வணக்கம் ஜிடிவி. ஒவ்வொரு இந்துக்களின் கனவாக இருந்த ராமர் பிறந்த மண்ணில் அயோத்தியில் ராமர் கோவில் கட்ட வேண்டும் என்று ஒவ்வொரு இந்துக்களின் கனவு. அந்த கனவை நிஜமாக்கிய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் சீரிய முயற்சியால் அயோத்தியில் ராமர் கோவில் கும்பாபிஷேகம் ஜனவரி 22ஆம் தேதி உலகமே திரும்பி பார்க்கும் வகையில் சிறப்பாக நடைபெற்றது. ராமர் கோவிலை தரிசிக்க உலக இந்துக்கள் அனைவரும் செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தை நிறைவு செய்யும் வகையில் தமிழக பாஜக சார்பில் அயோத்தியில் ராமரை தரிசிக்க அயோத்தி செல்வதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் பாஜக சார்பில் வருகின்ற பிப்ரவரி 14ஆம் தேதி சென்று பிப்ரவரி 21ஆம் தேதி வருவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. அதேபோல பிப்ரவரி 21ஆம் தேதி சென்று 25ஆம் தேதி திரும்பி வருவதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதேபோல பிப்ரவரி 28ஆம் தேதி சென்று மார்ச் 6ஆம் தேதி திரும்பி வருவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை மாவட்ட மக்கள் இதை பயன்படுத்தி அயோத்தியில் ராமரை தரிசிக்க வாய்ப்பு உள்ளது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அயோத்தி ராமரை தரிசித்து சென்று வருவதற்கான மொத்த செலவு, ரயில் பயணி செலவு, ரயில் நிலையத்திலிருந்து அயோத்திக்கு செல்லும் செலவு, ரயிலில் செல்லும் போது உணவு செலவு, பயனாளிகள் தங்கும் இடத்தின் செலவு சிறப்பு ஏற்பாடு செய்யப்பட்டு 3100 ரூபாய் மட்டும் புதுக்கோட்டை பாஜக அலுவலகத்தில் செலுத்தினால் போதும். பக்தர்கள் செல்லும் 10 நாட்களுக்கு முன்பு தங்களுடைய ஆதார் கார்டு நகல், புகைப்படம் மற்றும் பணம் செலுத்திவிட வேண்டும்.